வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற மருத்துவ செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி. சரிங்களா? அந்த குப்பைமேனி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்பி, குப்பைமேனி மருந்து செடியை பற்றி உனக்கு தெரியுமா? அந்த செடியை பார்த்துருக்கியா?
தெரியாதுண்ணே.
தெரியாதா?
ஆ.
சரி, நான் அந்த தம்பி நான் சொன்னேன்ல, அந்த குப்பைமேனி செடி வந்து இதுதான் பார்.
ம், ஆமாண்ணே.
இதான் அந்த குப்பைமேனி செடி. சரியா?
ம்.
இதை பாரு, காட்டுறேன் பாரு, பிடிங்கி காட்டுறேன்.
ம்.
ஐயம்மா தம்பி,
ஆ, சொல்லுங்கண்ணே.
இதை தாண்டா அந்த குப்பைமேனி செடி.
ஆ, சரிங்கண்ணே.
இதை பார்த்துருக்கேன் இந்த செடியை?
பார்த்துருக்கண்ணே.
ஆ, ஆனால் எதுக்கு பயன்படுதுன்னு தெரியாது, அப்படி தானே?
ஆ. தெரியாதுண்ணே.
சரி, இதை பற்றி நான் உனக்கு சொல்கிறேன்.
ஆ, சரிங்கண்ணே.
ஆ, இந்த செடியை பற்றி நான் உனக்கு சொல்கிறேன்.
ஆ. ஆ.
இது எப்படி நம்ம பயன்படுத்துன்னு சொல்கிறேன்.
ஆ, சரிங்கண்ணே.
அதை பயன்படுத்துறியா?
ஆ, பயன்படுத்துகிறேண்ணே.
ஆ, பயன்படுத்துறியா?
ஆ, கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாக. சவுண்டாக சொல்கிற, கேட்கலடா.
கண்டிப்பாண்ணே, பயன்படுத்துகிறேன். அண்ணா, இந்த செடி எதுக்கு பயன்படுது?
இந்த செடியாடா தம்பி, இந்த செடி வந்து இந்த உடம்புல வந்து அரிப்பு இருக்கும் சில பேருக்கு,
ஆ, ஆமாண்ணே. ஆ, ஆமாண்ணே.
தேமல் இருக்கும்.
ஆ, ஆமாண்ணே.
சரியா? அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த செடியை வந்து நல்லா இலையை பறித்து நல்லா அரைச்சிக்கணும்.
ஆ, சரிண்ணே.
நல்லா அரைச்சிட்டு உடம்புல பூசணும்னு வச்சுக்க.
ஆ,
உடம்புல பூசிட்டு ஒரு 10 நிமிஷம், எத்தனை நிமிஷம்?
சரிண்ணே. 10 நிமிஷம்.
ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே இருந்தோம்னு வச்சுக்க.
ஆ.
அதுக்கப்புறமா நம்ம ஒரு சோப்பு போட்டு குளிச்சோம்னு வச்சுக்க, அந்த அரிப்பு, இந்த நமச்சல் இதெல்லாம் சுத்தமாக போயிடும்.
எல்லாம் போயிடுமாண்ணே?
ஆ, சூப்பராக போயிடும்டா.
கூட என்ன சேர்க்கணுமாண்ணே?
அதாவது இந்த செடியோட என்னென்ன சேர்க்கணும்னா, கொஞ்சோண்டு மஞ்சள், அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, இந்த இலையை பறித்து நல்லா அரைச்சிக்கணும்.
ஆ, சரிண்ணே. ஆ, சரிண்ணே. ம். ம்.
இது மூணையும் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சிடணும்.
ஆ. அரை.
நல்லா அரைச்சி உடம்பு முழுக்க வந்து நம்ம தேய்ச்சிக்கணும்.
ஆ. ம்.
உடம்பு முழுக்க தேய்ச்சின்னு வந்தீங்க, இந்த தேமல் நோயின்னு சொல்லுவாங்க, அந்த தேமலுக்கு வந்து இது பயன்படும்.
ஆ. ஆமாண்ணே. ஆ.
அப்புறம் உடம்பெல்லாம் அரிச்சிக்கிட்டே இருக்கும்பாங்க.
ஆ.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமச்சல், அதாவது அரிப்பு தான் அது, அரிச்சிக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க பாரு.
ம்.
அந்த மாரி நேரத்தில் இந்த செடியை வந்து உடம்பு முழுக்க
இதோ இந்த காலில் அரிக்கலண்ணே, அதுக்கெல்லாம் இது பயன்படுத்துவாங்களாண்ணே?
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இதை நான் சொன்ன மெத்தடை நீ பயன்படுத்தினா அருமையாக வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ஓ. ஆ.
சூப்பராக இருக்கும்.
ஆ, சரிண்ணே.
இதை அரைச்சி உடம்புலாம் பூசிட்டின்னா, பூசிட்டு ஒரு 10 நிமிஷம்
ஆ. எனக்கும் இந்த மாதிரி அரிக்குண்ணே.
இருந்துச்சுன்னா, இதை இப்போ நான் சொல்கிறேன், அழகாக இதை பயன்படுத்தி பாரு.
ஆ, சரி. ஆ.
பார்த்துட்டு அடுத்த முறை சொல்லு என்கிட்ட, ஏன்னா இந்த நீ சொன்னதை நான் செஞ்சேனே, சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லு, பார்த்துக்குவோம்.
ஆ, சரிண்ணே. ம். ஆ, சரிண்ணே.
நான் சொன்ன முறையை வந்து கரெக்டாக நீ செய்யணும். சரியா?
ஆ, சரிண்ணே.
இதுமாரி செஞ்சினா சூப்பராக நான் உடம்பு அப்படியே பளபளன்னு ஆகிடும்.
ம். ஆ.
அந்த அரிப்பு இருக்காது, அந்த தேமல் இருக்காது, எல்லாமே குணமாகி அப்படியே நீ ஒரு ஆணழகன் மாரி மாறிடுவேன்.
ஓ, சரிண்ணே.
சரியா?
ஆ.
சிரிப்பு வரல ஆணழகன்னு சொன்னோன்னா.
சிரிக்கணும்டா, உன்னை பற்றி தான் நான் உயர்வாக சொல்கிறேன்.
ஆமாண்ணே.
அதனால் வந்து ஆணழக மாரி ஆயிடுவேன். சரியா? இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
ஆ சரி.
சூப்பராக பயன்படுத்தணும்.
ஆ சரிண்ணே. ஆ
அப்புறம் இந்த செடி எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த மூக்கு வலி இருந்தால் கூட இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
சரிண்ணே.
அது எப்படி பயன்படுத்தணும்னு உனக்கு தெரியுமா?
ஆ
தெரியுமா?
இல்லை தெரியாது.
தெரியாது. அப்புறம் என்னங்கிற? அதாவது இந்த இலையை வந்து நல்லா நிழலில் வந்து உணர்த்திடணும்.
ம் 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 ம்
இந்த இலையை பறித்து நிழலில் உணர்த்திட்டு காஞ்சிரும். அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து
ம்
அரைச்சிக்கணும். அரைச்சி பொடியாக ஆக்கிக்கணும்.
ம்
இந்த இலையை வந்து பொடியாக்கிக்கணும்.
பொடியாக்கிட்டு.
பொடியாக்கிட்டு அப்படியே இந்த கொஞ்சோண்டு நல்லா குழப்பி தண்ணியை விட்டு குழப்பி இந்த மூக்கில் அப்படியே அப்படியே பத்து போட்டோம்னு வச்சுக்க, இந்த மூக்கு வலி இருக்குது, அந்த வலி சுத்தமாக போயிடும்டா.
ம் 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 ம்
ஆமாம், நம்ம ஆமாண்டா, சுத்தமாக வலி எல்லாமே போயிடும்.
உண்மையாவண்ணே? ஆ சரிண்ணே. ம் சரிண்ணே.
அதனால் இதை இந்த இதை வந்து நான் சொன்ன முறையை வந்து கரெக்டாக செய்யணும்.
ம் சரி.
சரியா?
ம்
உணர்த்தி காய வச்சு நல்லா பொடியாக்கி அப்படி அப்படி லைட்டாக குழப்பி தடவுனோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ஆகிடும், வலியே இருக்காது.
ம் ம் சரிண்ணே.
தலைவலி வந்தால் கூட இப்படி போட்டுக்கலாம்.
ம் சரிண்ணே.
தலைவலி வந்தால் கூட போட்டுன்னு வச்சுக்க, 10 மாரி இப்படி போட்டுன்னு வச்சுக்க, சும்மா ஒரு 10 நிமிஷம் ஒரு இருந்தால் போதும், சுத்தமாக வலி இல்லாமல் போயிடும்.
ம் போட்டுங்க. ம் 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 சரி.
சரியா? ஆ,
அண்ணா இந்த செடி வேறு எதுக்குண்ணே பயன்படும்?
இந்த செடியாடா தம்பி,
ஆ ஆமாண்ணே.
இது முக்கியமாக இன்னொன்று சொல்லணும்னா என்னென்னா, விஷக்கடி இருக்குல்ல,
ஆமாண்ணே, விஷப்படி.
அது அதாவது இந்த தேள், பூரான், ஒரு சில பாம்பு இதெல்லாம் கடிச்சதுன்னா இந்த செடியை வந்து பயன்படுத்துவாங்க.
ஆ ஆ ஆ ம்
அதுக்கு பயன்படுத்தினோம்னா எப்பேற்பட்ட கடியாக இருந்தாலும் குணமாக்கிவிடும் இந்த செடி.
அண்ணா இது வேறு எதுக்காச்சும் பயன்படுதாண்ணே?
இது அப்போ அப்படியாடா தம்பி, வேறு எதுக்கு பயன்படுதுன்னு கேட்குறியா?
ஆ ஆமாண்ணே.
ஆமாண்டா, சொல்ல மறந்துட்டேன்டா.
ம்
இந்த பெண்களுக்கு வந்து இந்த பருவுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த முகத்துலலாம் கட்டி கட்டியாக வரும் பார்த்தியா, அது வந்து அதை வந்து இது போக்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு உண்டு.
ஆ கட்டி கட்டியாக வரும். ஆ ஆ
அந்த முகப்பருவை வந்து இது போக்கும்.
ஆ சரி.
சரியா? இதையும் வந்து நம்ம என்ன பொடியாக்கி காய வச்சு பொடியாக்கி இதை வந்து நம்ம மூஞ்சில் அப்படியே அப்ளை பண்ணோம்னு வச்சுக்க, ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் கழித்து கழுவுனோம்னா மூஞ்சி அப்படியே பல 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 பலன்னு அப்படியே தக தகன்னு மின்னும்.
ம் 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 ஆ ஓ அப்படியாண்ணே.
ஆமாம், இந்த பரு வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும். சரியா?
ம் சரிண்ணே.
அப்புறம் வந்து இந்த முடி வந்து கருங்கருன்னு இருக்குல்ல, பெண்களுக்கு கூந்தல் வரலன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கும் வந்து இதை அரைச்சி நல்லா வந்து தலையில் தேய்ச்சிட்டோன்னு வச்சுக்க, தேய்ச்சிட்டு அதே ஒரு 10 ஒரு 15 நிமிஷம் கழித்து
ஆமாண்ணே. ம் ஆ ம்
குளித்தாங்கன்னு வச்சுக்க, முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும்.
ஆ சாஃப்டா.
அதில் தலையில் பொடுகு, பேனு இதெல்லாம் இருந்தால் சுத்தமாக போயிடும்.
ம் ஆ போயிடுமா?
ஆமாம், போயிடும். முடி கருங்கருன்னு இருக்கும், நல்லா கருங்கருன்னு இருக்கும், முடி நல்லா வளரும்.
ஓ ம்.
சரியா? அதை வந்து இதை நம்ம வந்து நான் சொல்கிற பிரகாரம் செய்யணும்.
ஆ சரிண்ணே.
சரியா? இதெல்லாம் சொல்லுவியா நீயே? உங்களுக்கு தெரிஞ்சவகிட்ட சொல்லுவியாண்ணே?
ஆ சொல்கிறேண்ணே, கண்டிப்பாக சொல்கிறேண்ணே.
கண்டிப்பாக. ஆ சரி, உனக்கு அந்த காலில் அரிப்பு இருக்குன்னு சொன்னல, அதுக்கு இதை நீ பயன்படுத்து.
ஆமாண்ணே. ஆ சரிண்ணே.
நான் சொன்னதை மறந்துடாமல் இதை அழகாக பயன்படுத்தினா உன்னோட கால் வலி அந்த அரிப்பெல்லாம் குறைஞ்சி சூப்பராகிடும்.
ஆ
சரியா
ம் சரிண்ணே.
தம்பி?
சொல்லுண்ணே.
இது வரைக்கும் நான் இந்த குப்பைமணி செடியை பற்றி நான் உனக்கு சொன்னேன், தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாண்ணே. ஆ தெரிஞ்சுக்கிட்டேண்ணே.
இதெல்லாம் உனக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா? இதோட பயன் என்னென்னலாம் தெரியுமா?
தெரியாதுண்ணே.
தெரியாது தானே?
ஆமாண்ணே.
இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்ட தானே?
ஆ தெரிஞ்சுக்கிட்டேண்ணே.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த செடியை வந்து பயன்கள் என்னன்னு நீ உனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ சரிண்ணே.
இதேமாதிரி உனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இதை சொன்னின்னு வச்சு அவங்களும் பயன்பெறுவாங்கள்ல.
ம். ஆ ஆ சரிண்ணே.
அதனால் இன்றைக்கி வந்து இந்த மருத்துவ செடியை பற்றி உனக்கு சொன்னேன்.
ஆ சரிண்ணே.
எனக்கு நீ அழகாக நீ கேட்டுக்கிட்ட, நீயும் தெரிஞ்சுக்கிட்ட, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ சரிண்ணே. ஆ எனக்கும் தானே சந்தோஷமாக இருக்குது.
சரியா? சந்தோஷமாக இருக்கா? அதனால் இது போல் நம்ம நல்லா ஒரு மருத்துவ செடியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்க, நம்ம உடம்புலாம் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், தெம்பாக இருக்கலாம், எதுக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ம் சரிண்ணே. ஆ சரிண்ணே. ஆ ம் ம் சரிண்ணே. ஓ அப்படியாண்ணே.
இது இயற்கையாக கிடக்கிறது தானே, இதை நம்ம பயன்படுத்தலாம்ல.
ஆமாண்ணே. இது நம்ம என்ன காசு போட்டு வாங்க போகிறோம், அங்கே இருந்து பிச்சோன்னா முடிஞ்சு போச்சு.
பிச்சை வருது, அழகாக நம்ம பயன்படுத்த போகிறோம்.
ம்
சரியா? இதுமாரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதோட பயணங்கள்லாம் பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம்னு சொல்லி இவ்வளோ நேரம் எனக்கு வந்து நீ ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா பேசுனடா தம்பி.
ம் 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 சரிண்ணே. ஆ சரிங்கண்ணே.
சரியா? நன்றிடா, நன்றி.
உங்களுக்கும் நன்றிண்ணே.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ ஆ வணக்கண்ணே.
இந்த தம்பி வந்து மிக அற்புதமாக பதில் சொன்னான். இந்த செடியை பற்றி அவனுக்கு எடுத்து சொன்னேன். சின்ன பையனாக இருந்தாலும் அருமையாக புரிஞ்சுக்கிட்டான். சரிங்களா? அருமையாக புரிஞ்சுக்கிட்டு நானும் அடுத்த முறை இதெல்லாம் நான் பயன்படுத்துகிறேன்னே, நானும் 2-3 பேர்த்துக்கு சொல்கிறேனே அப்படின்னு இந்த தெரிஞ்சுக்கிட்டு அவன் சொல்கிறான்னா அது ரொம்ப எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இது போன்ற இயற்கை உள்ள தாவர செடிகளை நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம்னு சொல்லி, இதுபோல் வேறொரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாமி.